ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட ஸ்டோரி, வெளிநாட்டுக்கு வந்த ஸ்டோரியை பற்றி ஒரு 2-3 வீடியோவை பார்ப்போம். ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு வெளிநாடு, அதுலேருந்து பார்ப்போம் நண்பா, சரிங்களா? எப்படின்னா, நான் 2005லேருந்து 2006 நடந்த கதையை இப்போ சொல்ல போகிறேன். எப்படின்னா, நான் 2005ல் முழுமையாக ஊரில் ரொட்டி, சம்சா, வடை இது உள்ள ஒண்டியும் தான் தெரியும். வேறு எந்த ஒரு இதுவும் எனக்கு தெரியாது. எப்படின்னா, ஹோட்டல் வேலை ஒண்டியும் தான். டிரைவிங்கு எனக்கு அறவே தெரியவே தெரியாது. கார் ஓட்டினதே இல்லை. கீர் வண்டிலாம் கடையிலேருந்து காரில் வச்சு தான் பைக்கே ஓட்ட கற்றுக்கிட்டு அப்படி தான் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. 2006ல் ரொட்டியெல்லாம் போட்டு 600 ரூவா 500 ரூவா சம்பளமும் வாங்க ஆரம்பித்தேன். அப்போவே எங்கள் ஊரில் சம்பளம் அதிகமாக தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போது மொத மொத வெளிநாட்டுக்கு போகணுன்ட்டு எங்கள் மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தவர் இங்கே சவுதியில் தான் வேலை பார்த்தாரு. அவர் என்ன சொன்னார், முதல்ல காரு கற்றுக்க அப்படின்னு சொன்னார். உடனே எங்கள் அம்மா பணம் ஒரு 2000 ரூபா பணம் கொடுத்து ஆண்டவர் டிரைவிங் ஸ்கூல்னு எங்கள் ஊரில் ஒரு திருவாரூர்காரங்க வச்சுருந்தாங்க கூத்தாநல்லூரில். அங்கே பணம் கட்டி கார் ஓட்டினேன். அப்போ அந்த டிரைவர் ஒரு 200 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுங்க, நான் எக்ஸ்ட்ரா கற்றுக் கொடுக்குறேன்றாரு. அதுக்கும் பணத்தை கொடுத்து 15 நாளில் டிரைவிங்கு போய் வந்து கற்றுக்கிட்டேன். நல்லாவே கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு லைசன்ஸ் போட போனோம். வண்டி கற்றுக்கிட்டதுக்கு 5 பேர் போனோம். 5 பேரில் நானும் ஒரு ஆள் அதில் பாஸு. ஒரு ரெண்டு பேரும் என்னமோ பைக்லேயும் ஃபைலு, கார்லேயும் ஃபைலு. ஆனால் பாஸ் பண்ணி கையில் எல்லாருக்கும் லைசன்ஸும் கொடுத்துட்டாங்க. காலை ஊண்டாமல் திருப்ப சொன்னாங்க. எல்லாத்தையும் திருப்பியாச்சு, எல்லாம் முடிஞ்சு லைசன்ஸ்லாம் எடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கி முடியும் அந்த லைசன்ஸ் 24 2026 என்னமோ முடியறதுக்கு இருக்குது. 2025 என்னத்துலேயே எடுத்தேன், சரியாக தெரில. இப்போவும் 25 26லேயே முடிகிற மாதிரி இருக்குது. அது ஒன்று, லைசன்ஸ் டேட்டை பார்த்து கரெக்டாக சொல்கிறேன். அங்கேருந்து எங்கள் மாமாட்ட விசாவுக்கு இங்கே கேட்டப்ப உமரா விசாவில் வாங்க, வந்தால் அப்போ ஃபிங்கர் பிரிண்ட்டு எதுவுமே சவுதிக்கு கிடையாது, இங்கே ஏதாவது வந்து கஃபீல பிடிச்சி மாறிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு மாமா சொன்னிச்சு. காசு கொடுத்து வர வேணாண்டு. உடனே எங்கள் அம்மா அதெல்லாம் விட மாட்டேன், போலீஸ் கீலீஸ்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுட்டேன் என் பிள்ளை இது பண்ணிடுவேன்னு சொல்லி விட மாட்டேன்ருச்சு. அப்போது இந்த மாதிரி ஒரு இடத்துல உமரா விசாவுக்கு வரவங்களுக்கு ஹெல்ப்பரை வேலைக்கு அதுக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னோன்னா நான் போனேன். நான் சொன்னிச்சு ஒன்று ஆள் சொன்னாங்கன்னு போய் அது வழியாக வரலான்ட்டு. அப்போ போனப்போ வயசு பத்தாது, அதுக்கு உள்ளதுக்கு வயசு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்புறம் 2006 இதெல்லாம் ஊரில் 2005லேருந்து கற்றுக்கிட்டு அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கப்ப 2006 விசா Kuwait க்கு எங்கள் அம்மா ஒரு ஆள்கிட்ட பேசி 80,000 ரூபா பணம் கட்டி என்ன Kuwait க்கு 2006 6ஆம் மாதம் அங்கே அனுப்புகிறாங்க. நல்லா பயங்கரமாக வீட்டில் விசேஷம்லாம் ஆக்கி என் தெருவில் இருந்த என் ஃப்ரெண்டோட அண்ணன் ஷூ, அவர் வெளிநாட்டிலேருந்து வந்த ஷூவெல்லாம் கொடுத்து பக்காவாக படித்தவன் மாதிரி அப்படியே போகிறேன். ஆனால் ஆனாவுக்கு அடி எழுத்து தெரியாது நண்பா. வெளிநாட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி முடிக்குமே சும்மா அப்படியே தான் இருந்தேன். அப்படியே போனேன், ஃப்ளைட்டில் ஏறினேன். ஃப்ளைட்டில் ஏறி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் ஏறி உட்காந்தேன். சாப்பாடெலாம் வந்துச்சு. பயம் இல்லாமல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்தேன்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க, பக்கத்து பக்கத்தில் இருந்தவங்க. சென்னையிலேருந்து ஸ்ரீலங்கா போகிற முடிக்கும் நல்லபடியாக நம்ம ஆளுங்க பக்கத்து பக்கத்தில் உட்காந்தாங்க. சாப்பாடு ஏதோ கொஞ்சோன்னு வந்துச்சு, சாப்பிட்டோம். அவங்கள பார்த்து நானும் காப்பி அடித்து அப்படியே சாப்பிட்டு வந்தேன். ஸ்ரீலங்காலேருந்து Kuwait க்கு போகுது. அப்போது நான் உட்காந்துட்டேன். எனக்கு பக்கத்தில் லேடிஸு 2 பேர், அவங்க அம்மாவும் பொண்ணுன்னு நினைக்கிறேன். அப்போது சாப்பாடெலாம் வந்துச்சு. அப்போ நம்ம பக்கத்தில் ஆளே உட்காரலையே, மாறக்கூடாது போல, அந்தந்த சீட்டில் அப்படி தான் உட்காரணும்னு பயந்து போய் அப்படியே வாழ்ந்தேன் நண்பா. அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது சாப்பாடு எல்லாம் வந்தப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்னடா தயிர் சொட்டுக்கோனா கொடுத்துருக்கானேன்னு சொல்லி பிரித்து குடிச்சுவிட்டேன். குடிச்சுவிட்டு எல்லாத்தையும் வச்சுவிட்டு டீ வேணுமா காப்பி வேணுமாலாம் கேட்டாங்க. கேட்கும்போது காப்பின்ட்டேன். வெறும் காப்பி, பால் போடாமல் வெறும் குடிக்க முடியாத அளவுக்கு இதாக இருக்குது. சரி டக்குன்னு என்னடா எல்லோரும் இப்படி இருக்காங்க, இதில் என்னடா பண்ணுறாங்களான்ட்டு பக்கத்து பக்கத்தில் எட்டி லாங்லேருந்து பார்க்கும்போது எல்லாம் நான் குடிச்சின தயிர் அது பால் பிரித்து அதை ஊற்றி தான் எல்லாம் கலக்குறாங்க. ஆஹாஹா அவசரப்பட்டேன் மாடா, இப்போ இதை குடிக்கவும் முடியாத, நம்ம அதை வேற குடிச்சிட்டோமே அப்படின்ட்டு அதில் ஒரு அசிங்கப்பட்டேன். அந்த அளவுக்கு தெரியாத அளவுக்கு பார்த்துங்க நான் போனேன். அப்போது டிவி இதெல்லாம் இந்த ஃபோன்லாம் நானே நோண்டிடுவேன். நோண்டி எனக்கு அறிவு சார்ந்து நோண்டி கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த டிவி நம்ம இதுக்கு ஃப்ளேட்டுக்கு முன்னாடி இருந்த டிவியில் நோண்டி படம் பார்த்துட்டேன். தலைநகரம் படம் வந்துருச்சு, நோண்டி எடுத்துட்டேன். அப்போ உடனே எனக்கும் வச்சு கொடுங்கன்னு அவங்களும் கூட கேட்டாங்க அந்த லேடிஸு. வச்சு கொடுத்தேன் படத்தை. அப்படியே போனால் என்ன வேலை படிக்க போகிறீங்களா எதுக்கு போகிறீங்கன்னா அவங்களாம் கேட்டாங்க. இல்லை இல்லை வேலைக்கு போகிறேன். சின்ன வயசுலேயே வேலை அப்படி இப்படின்னாங்க. அப்போ நம்ம சின்ன வயசாக என்னன்னு தெரில நமக்கு. அவங்க சொன்னாங்க. Kuwait க்கு வந்து இறங்கிட்டேன் நண்பா. இறங்கினோன்னே இந்த விசா கொடுத்தவன் ஃபேமிலியே வந்துச்சு. அவன் ஒய்ஃபு எல்லோரும் வந்தாங்க. வந்து என்ன கூட்டிகிட்டு அவன் வீட்டிலே வச்சு சாப்பாடு தண்ணியெல்லாம் 2 நாள் நல்லா கொடுத்தான். அவன் ஒய்ஃபு எல்லாருமா ஒன்றா உட்காந்தான். இறாலு மீன்லாம் பரட்டி கொடுத்தான். பெப்சி கொக்கோ கோலாலாம் வச்சு குடித்தான். நாமளும் அப்படிலாம் குடிக்கணும்னா குடிச்சிக்கிட்டு நல்லா சாப்பிட்டு ஹாப்பியாக இருந்தேன் அந்த 2 நாள். 3ஆவது நாள் என்னை வேலைக்கு ஒரு வீட்டுக்கு கொண்டுட்டு போய் கருப்பன் சவுதி கொய்த்தி வீட்டில் போய் விட்றான். பட பட படன்னு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே, எனக்கு வேலை பார்க்க முடியலண்ணே, பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு. நான் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றணும் இது பண்ணணும் அப்படி இப்படின்னா விட்டுட்டு வந்தோடனே நான் வெளியில் ஓடி வந்து நான் வரேண்ணா இது வேணாண்ணே அப்படின்னா சரின்னு அந்த டைம் ஓகேன்ட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல கொண்டுட்டு போய் விட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், சவுதி நேராக கூட்டிகிட்டு Kuwait இல் அல் சமீராவா என்னமோன்னு ஒரு ஏரியா Kuwait இல் அங்கே போய் விட்டுட்டான் நண்பா. விட்டோன்னா அவன் ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது. அதில் ஒரு கட்டமாக செவுரு அடைச்சி உள்ளக்குள்ளே ஒரு வீடு, Coca Cola bottle, Pepsi bottle, fridge, மண் அள்ளுற அரபியா எல்லாம் இருக்குது. சூவை போட்டுட்டு அந்த கல்லெல்லாம் அள்ளிட்டு வா அடுக்கு அடுக்குன்னா சாயந்தரம் முடிக்கும் வேலை வாங்குறான். ஒரே மண் காற்று அடிக்குது போகுது, ஒரு மாதிரி அழுவை ஆத்திரமாக இருக்குது. என்னடா இங்கே வந்து விட்டுட்டு போயிட்டானான்ட்டு, வீடுன்னு நினச்சி விட்டான், அவன் கொண்டு வந்து இங்கே போட்டானான்ட்டு. அங்கேருந்து யாருக்கும் தெரியாமல் நடக்கிறேன், வெளியில் வந்துட்டேன். சாயந்தரமாக ஓடி வெளியில் வந்தால் அங்கே லாரி போகிறது தெரியுது, ரோடு இருக்குன்னு. ஆனால் நான் நடக்கிறேன் நடக்கிறேன், அந்த பாலைவனத்தில் அந்த ரோடு வரவே மாட்டேங்குது, இருக்குது. போகிறேன் போகிறேன், இருட்டிட்டு அந்த ரோடை தொடுறதுக்குள்ளே. அங்கேருந்து ஒரு கொய்த்தி வண்டியை நிப்பாட்டி ஒரு கிழவன் ஆடு ஏதோ தூக்கிட்டு போகிறான். அங்கேருந்து என்னை கூட்டிக்கிட்டு போகிறான். போகும்போது நான் அவன் ஏரியாவில் இருக்கும் போது கைத்தான்னு ஒரு ஏரியாவில் இருந்தான். ஒரு ஜெமியான்னு ஒன்று இருக்குது. அந்த ஜெமியாவை வச்சு தான் அவன் அடையாளம் சொல்லுவான் எல்லாத்தையும், அங்கே தான் இருக்கேன் அங்கே தான் இருக்கேன்னு. அதை நான் மண்டையில் ஏற்றிட்டேன் கைத்தான் ஏரியாவை. அப்போ அங்கே போகணும், அந்த ஜெமியாவுக்கு போகணுன்றவொடனே அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டான். அந்த கிளப்பைய வண்டியை ஒழுங்காக ஓட்டினானா நம்மளை தப்பாகவே நோண்டிக்கிட்டே வந்தான். ஒரு மாதிரி இது மாதிரி அதை சொல்ல எனக்கு வெக்கமாக இருக்குது. அது மாதிரி நம்ம மேலெலாம் கை வைக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி தொடையெல்லாம் கை வைக்கிற மாதிரி இப்படி பண்ணான். என்னடா இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்ட்டு அதையும் கடந்து அப்படியே வந்து இறங்கி நைட்டு 12 மணி முடிக்க நிற்கிறேன். வருவான் வருவான் வருவான்ட்டு நான் ஒரு ஃபோன்லேருந்து அடித்து அவனுக்கு சொல்லிட்டேன். 1100 செல்லு இருக்குது, ஆனால் என்கிட்ட சிம்மு கிடையாது. செல்லு ஒண்டி என்கிட்ட கையில் இருக்குது, சிம்முலாம் கிடையாது. ஒரு ஆள்கிட்டேருந்து வாங்கி அடித்தோன்னே வரேன் வரேன் நிற்க வச்சு நிற்க வச்சுட்டான். இதுக்கு மேலாம் உன்னை நான் வச்சுக்க மாட்டேன், போகிற இடத்துல இருக்க மாட்டேன்னு. அவன் நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, 80,000 ரூபா பணம் வாங்கினீங்க, ஹோட்டல் விளாண்டிங்க, இங்கே வந்து வீட்டில் விட்றீங்க அப்படின்னு சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாட்ட நான் ஃபோன் அடித்து சொல்கிறேன், நீங்கள் காசு வாங்கினது அதுக்கு தானே வாங்கினீங்க, இப்போ என்ன என்னை இங்கே கொண்டு வந்து ஊடு ஊடாக விட்றீங்க, ஹோட்டல் வேலைக்கு தான் நீங்கள் என்னை விட்றேன்னு சொன்னீங்க, இப்போ மாற்றி மாற்றி விட்றீங்கன்னா அவன் விசா வாங்கி விற்கிறவன். இங்கேயும் நம்மள்ட்ட காசு வாங்கிட்டான், அங்கே கொண்டு போய் விட்ற இடத்துலையும் விற்கிறான், நம்மளை அங்கேயும் காசு வாங்குறான். எத்தனையோ தினம் 40 தினாரம் 50 தினாரம் வாங்குறான் விசாக்கு. அது மாதிரி பண்ணுறவன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு நான் இருக்க மாட்டேன் அப்படின்னோடனே நேராக கொண்டுட்டு வந்து அவன் வீட்டில் வச்சுக்காம கோவத்தில் நேராக கொண்டு வந்து இன்னொருத்தவங்க இடத்துல கொண்டு வந்து விட்டான். அங்கே ஒரே விசா, இவனு அவனு டீலர் போல இருக்குது, திருநெல்வேலிக்காரன் நாய் அவன். அவன் வீட்டில் விட்டோன்னா சோறுலாம் ஆக்கி போடல, குபூஸு இப்புஸ்லாம் அந்த குப்பை போடுற இடத்துல மாட்டியிருக்கும், டேட்டு முத நாள் முடிஞ்சது. அதை எடுத்து சாய்க்கு சுடுதண்ணி போடுவோம் தெரியுமா, வாளியில் இது பக்கெட்டில் போட்டு சூடு பண்ணுவோம்ல, அதே மாதிரி சின்னதாக விற்கும். அதை நம்ம டம்ளர்லேயோ ஒரு கோவலையிலையோ ஒரு சின்ன சட்டிலையோ வச்சு போட்டு கரண்டில் குத்துனோம்னா சுடுதண்ணியாகவும் அதில் சாய் பொடியை போட்டு அப்படி குடிக்கணும். அந்த மாதிரி குடித்து அங்கேருந்து ஆரம்பித்தேன் நண்பா. சாப்பிட்டுக்கிட்டு 3 நாள் 2 நாள் எப்படின்னா அதுக்கப்புறம் தான் அங்கே உள்ளது புரிஞ்சுக்கிட்டேன். அங்கே எப்படின்னா அந்த திருநெல்வேலிக்காரன் நாய் பொம்பளையில் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் அந்த ரூமில் கொண்டு வந்து நம்மளை போட்டால் நம்ம முன்னாடியே அசிங்கம் பண்ணிக்கிட்டு அங்கே கிடப்பானுவோ.
அதில் ஒரு 4-5 பொம்பளைங்க அங்கே வரும் போவோம். 5 தினார் வாங்கிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஆள் உள்ளே வந்துச்சுன்னா நாங்கள் வெளியில் போய் நிற்கணும். ஒரு 3 பேர் புதுசாக நாங்கள் வந்தோம். அதில் 2 கிறிஸ்டின் ஆள் வந்தவர், இந்த இடத்துலேருந்து என்னை காப்பாற்றி கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் நடந்தே வரேன் வேளாங்கண்ணிக்குன்னு அவர் வேண்டிக்கிட்டு போகிறாங்க அந்த 2 பேர். நான் எனக்கு அல்ல என்னடா இது அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். அப்புறம் நாங்கள் காலையிலே அப்படியே எந்திரிச்சு மங்காஃபு, ஃபர்வானியா, ஃபாஹிலு அங்கேருந்து நடந்து போய் நடந்து வருவோம். ஒரு வாரம் இருந்தோம். அது அப்படியே அது ரெட் லைட் மாதிரி அவன் வச்சு நடத்துகிறான். நம்ம திருநெல்வேலிக்காரன் நாய் தான் அவன் இருக்கானா இப்போ செத்துட்டானா கூட எனக்கு தெரியாது. அப்போது நான் என்ன பண்ணேன், சீரட்டு குடிப்பேன். சீரட்டு குடிக்கும் போது உடனே நான் அந்த இவன் இதுலேருந்து காலையில் ஒரு சிகரெட் எடுத்துட்டேன். என்னடா சிகரெட்டு திருடுற அப்படி இப்படின்னு கத்திட்டான். இல்லைண்ணா ஒரு மாதிரி இருந்துச்சு, அதானே ஒன்று எடுத்தேன், காசு இல்லை, எடுத்து குடிக்க வந்துட்டேண்ணே அப்படின்னா, திருட்டு பயல அப்படி இப்படின்ட்டான். ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுச்சு. அதையும் வாங்கிக்கிட்டு கரெக்டாக அன்னைக்கு தான் இதை விட்டு போகணும், இல்லை எங்கேயாவது சாவணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டேன். முடிவு எடுத்தோடனே எங்கள் அம்மாவுக்கு ஒரு வழியாக ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், இவன் ஏமாத்துறாமாவான், நம்மள்ட்ட இவ்வளோ காசை வாங்கிட்டு இங்கேயும் நம்மளை விற்கிறாமா, சொன்ன வேலை வேறு இங்கே கொண்டு வந்து விட்றாமான்னு அழுதோடனே எங்கள் அம்மா அங்கே போய் பிடிச்சி ஏறிச்சு. ஏறி சண்டை போடவும் உடனே அந்த இடத்துக்கு, அந்த லேடிஸாக இருக்கிற இடத்துக்கு ஒருத்தவன் ஸ்ரீலங்காக்கார ஆள் ஒரு ஆள் வந்தார். வந்து அவர் என்ன பண்ணார் எனக்கு தெரியாது. நான் வெளியில் அப்போ தான் வந்தேன். என்ன எல்லோரும் இங்கே உட்காந்துருக்கீங்க, யார் என்னன்னு கேட்டார். அவர் தப்பு பண்ணிட்டு வந்தாரா தப்பு பண்ணாமல் வந்தாரா எனக்கு அது தெரில. அப்போ உடனே இந்த மாதிரி வேலைக்கு வந்தானே, ஒரு சொன்ன வேலை வேறு, இந்த வேலையில் விட்றான், ஹோட்டல் வேலைன்னு சொன்னான். ஹோட்டல் வேலைன்னா பார்ப்பியா அப்படின்னு கேட்டார். பார்ப்பேன் அப்படின்றதோட நேராக எங்களை 2 பேராக 3 பேராக சரியாக தெரில. அப்போ ஆள் மாறி மாறி அந்த 2-3 நாளாக மாறி போனதில் நான் ஒண்டி தான் நினைக்கிறேன். நான் ஒண்டி தான், இன்னொருத்தவங்கலாம் 2 பேரும் வெளியில் வேறு எங்கேயோ வேலைக்கு அனுப்பி விட்டாங்க கேட்டு கேட்டு. அப்போ என்னை காரில் ஏற்றிட்டு ரொம்ப தூரம் போகிறாப்புல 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 ஒரு ஏரியாவில் போய் கஃபீலு கொய்த்துக்காரன் வீட்டில் போய் விட்டு திவானியில் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சேன்னா அவன் வண்டியில் ஏற்றிக்கிட்டு அவன் கொஞ்சம் தூரம் போய் ஜிலிப் சூப்புன்னு ஒரு ஏரியாவில் ஒரு ஹோட்டலு பெருசு, அங்கே போய் இறக்கி விட்டு வேலையை பாரு அப்படின்ட்டான். 20 பேர் 25 பேர் அந்த ஹோட்டலில் நிற்கிறாங்க. எல்லாம் யூனிஃபார்ம் போட்டு பங்காளி, கேரளா, தமிழ்காரங்க, டிரைவர் இவர் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 25 பேர் நிற்கிறாங்க. அப்பா இப்போ தாண்டா நம்மளுக்கு தகுந்த மாதிரி கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு அங்கே போய் வேலைக்கு சேர்ந்தேன் நண்பா. சேர்ந்தவொடனே அங்கே வந்து காசு கீசெல்லாம் வாங்கிட்டு என் செல்லை தரமாட்டேன் நான் பிடுங்கி வச்சுட்டு செல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வச்சு பேச விட்டு செல்லையும் வாங்கிட்டேன் நண்பா. வாங்கிட்டோன்னே விட்டுட்டு போயிட்டான். அதோட அவனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. டெய்லி 80 ஆடு 70 ஆடு சாப்பாடு ஆக்குற ஆடு வரும். அப்போது அங்கே அறுக்கிற இடத்துலேருந்து கூட்டிகிட்டு இங்கே கொண்டுட்டு வந்து வண்டியில் அந்த அரபியால் தள்ளிட்டே வந்து கொட்டணும். திருப்பி சீட்டு இருந்தால் போடணும். சட்டி பானை எல்லாத்தையும் பெருசு பெருசு என் உயரத்துக்கு இருக்கும் எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவணும். இப்படி பண்ணணும். அப்படி பண்ணிக்கிட்டு நைட்டில் தான் அந்த கடையை கழுவி பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு போகணும். திருப்பி காலைல 8 மணிக்கு வரணும். இதுதான் வேலை. சாப்பாடு ஆக்கி அந்த முழு ஆட்டை உள்ளே வைப்பாங்க.
திராட்சை முந்திரியெல்லாம் தூவி விடணும், கஸ்தூரி வச்சு பேக் பண்ணணும். இப்படி நாட்கள் போகுது, போயிட்டுருக்குது. போயிட்டுருக்க உடனே உடனே என்ன பண்ணிட்டானுவோ, வண்டியை கொடுத்து ஓட்டியான்னா ஓட்டு வேண்டாம், இங்கே நான் போய் எடுத்துகிட்டு வா எடுத்துகிட்டு வாண்டான். வண்டியை கொடுத்தான், ஓட்டிகிட்டு போயிட்டு ரிவேர்ஸ் தெரில, ஸ்கூலில் கற்றுக்கிட்டது தானே. ஒரு வண்டியில் போய் பின்னாடி மோதினோம்னா சின்னதாக தான் காயம், அதை ஒன்றும் சொல்ல. அடுத்தது அந்த வண்டியெல்லாம் எடுக்கிறோமே அப்படின்ட்டு இந்த ஹச்சு ஒன்றுன்னு பெருசு இருக்கும்ல, அந்த வேனை என்ன பண்ணால் ஆர்வத்தில் எடுத்து ரிவேர்ஸு ஃபஸ்ட்டும் ஒன்றை ஒரே இடத்துல போட்டுருந்துச்சி. இப்படி இப்படி ரிவேர்ஸு அங்கே தான் போட்டிருக்கு, ஃபஸ்ட்டும் அங்கே தான் போட்டிருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், ரிவேர்ஸ் தான் இப்படி போடணும்னு போட்டுக்கிட்டு இப்படி போட்டுட்டேன். சாதாரணமாக போட்டுட்டு நேராக ஒரு போஸ்ட் இருந்துச்சு, அதில் போட்டுட்டு வண்டி பின்னாடி தான் போகணும் அப்படியே ரிவேர்ஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கிளச்சை விட்டுட்டு அப்படியே ரிவேர்ஸ் பார்க்குறேன். முன்னாடி பாஞ்சு அந்த கம்பியில் இடித்து ரெட் லைட்டு எல்லாம் அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு மாதிரி. உடனே 35 தினாரோ 40 தினாரோ செலவாகும்ன்ட்டு சொன்னோன்னே அதுக்கும் காசை கொடுத்துட்டேன். என்னடான்னு பார்த்தா ரிவேர்ஸு போடணுன்னா அடியில் இப்படி கையை விட்டு அதில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, இப்படி தூக்கிட்டு ரிவேர்ஸ் போட்டால் தான் ரிவேர்ஸு, சாதாரணமாக போட்டால் அது ஃபஸ்ட்டு. எனக்கு தெரியல, அப்படி சொல்லி கொடுத்தானோ. அதுக்கப்புறம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கும்போது இன்னொரு பங்காளி வந்து நான் ஓட்டுவேன் நல்லாண்டு அவனை ஓட்ட விட்டோன்னா அவனை தூக்கி வண்டியை ஓட்ட விட்றதுக்கு விட்டுட்டு என்ன பண்ணுறானோ, இந்த ஆடெல்லாம் வர ஆடை பில்லுக்கு அந்த யமுனி மோந்திஸ் அவர் தான் சாப்பாடு அந்த ஆடை ஆக்குறவர். ஒரு சட்டி பெருசாக இருக்கும், நானே உள்ளே போய் விழுந்தாலும் வெந்துடுவேன் அந்த அளவுக்கு. சும்மா அவ்வளோ ஒரு 15 ஆடு உள்ளே வேவும், முழு ஆடு பார்த்துங்க. அந்த மாதிரி சட்டியில் ஆடு வரும்போது இந்த தொடையை கத்தியை வச்சு கிழிச்சி கிழிச்சி இந்த இடத்துல தொடையில் அப்படியே கிழிக்கணும், இப்படி குறுக்க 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 கிழிச்சி அதில் சிகப்பு நூல் மஞ்சள் நூல்னு அவன் எழுதிடுவான் அந்த அரபி வேடில். அப்போ அவன் கொடுக்குற நூலை அந்த காலில் கட்டி அந்த ஆட்டை தண்ணியில் போடணும். போட்டுட்டு 10 கிலோ உப்பு, 1 கிலோ அஜினமோட்டோ, இவ்வளவு ஏலக்காய், இவ்வளவு கம்முன்னு அதாவது ஜீரகத்தூள் எல்லாம் அதில் போட்டு அந்த ஆடு வெந்தோடனே அவன் தூண்டி முள் மாதிரி 3 தூண்டியை வச்சு இப்படி இறக்குவான். இறக்கி அந்த தட்டில் வச்சோன்னே நான் டொமேட்டோ பேஸ்டெல்லாம் கொட்டி அதில் வச்சு கரைச்சி அது மேலே ஊற்றினோம்னா ஒரு கோல்டு கலர் மாதிரி வரும். இன்னொருத்தனை நான் ஹெல்ப்பு கூட்டிட்டு ஃப்ரோனில் வச்சு வச்சு எடுக்கணும். நேராக நெருப்பு அடிக்கும், சிவப்பு கலரில் அப்படியே கோல்டு கலரில் அந்த கொழுப்பு மேலே உள்ள அந்த சூத்து சைடு இருக்கிற கொழுப்பு இவ்வளோ பெருசு அந்த ஆட்டுக்கு இருக்கும். அதெல்லாம் முருவி எண்ணெயாகி அழகாக வந்து நிற்கும். இந்த மாதிரி வேலை. 35 தினார் சம்பளம். 1.5 வருஷம் ஓட்டினேன் நண்பா. இதில் என்னன்னா, நான் இந்த காதி விசா, சூனு விசா கிடையாது. அந்த ஹோட்டல்லாம் வேலை பார்க்க சூனு விசா. செக்கிங் வந்தால் ஓடி போயிடுவோம், ஆடு மேய்க்கிற மாதிரி அங்கே போய் நின்றுவோம். அந்த பாலைவனத்தில் அந்த கடை இருக்கும்.
இப்படி என் வாழ்க்கை போடுச்சு. ஆனால் நான் Kuwait அந்த 3-4 நாள் அங்கே இங்கே ஒரு 10 நாளைக்கு மேலே இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். 10-15 நாள் அசிங்கம்னா அசிங்கம், அந்த மாதிரி ஒரு அசிங்கம். அதில் வாழ்ந்து அதில் டீ குபுசு, ரோட்டில் உள்ள குபுசை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நான் இப்படி வாழ்க்கையை ஒட்டி வந்தேன். சாவுற நிலைமைக்கெல்லாம் யோசனை பண்ணேன். ஆனால் சாவலை, திங்க் பண்ணேன். ஆனால் எங்கள் ஊர் பையன் அந்த மாதிரிலாம் மிரட்டி இருக்கான் அப்படிங்கிறது எனக்கு அப்புறமேல் தான் நியூஸ் வந்துச்சு. ஊருக்கெலாம் போயிருக்கான். ஆனால் நாம் போக முடியல. ஏன்னா நம்ம இருந்த ஆளுங்க, தமிழ் ஆளுங்க நம்மளை ஏமாற்றி அந்த அளவுக்கு மோசமாக வச்சுருந்தானுவோ. ஏஜென்ட் மூலியமாக போகக்கூடாது, நம்ம பழக்கப்பட்ட ஆளுங்க மூலியமாக வரணும் போகணும். அப்படி இருந்து வாங்க, அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என்ன கஷ்டம் தெரியுமா, பாலைவனத்தில் நடந்து அன்னைக்கெல்லாம் அழுவாத குறை காலு வலி, நடக்கிறேன் நடக்கிறேன் வர மாட்டுக்குது. அந்த சவுதிக்காரன் அந்த குவைத்திக்காரன் பண்ணது எல்லாம் மனசுலேயே அழுத்தம், அந்த அளவுக்கு பண்ணானுவோ. அப்புறம் அந்த Kuwait அந்த ஹோட்டலை போய் பார்த்து நிம்மதியாக ஒரு காரைக்கால் ஒருத்தர், நானும் தமிழ்காரங்க, எங்களுக்குள்ளே பேசிக்குவோம் கொண்டுக்குவோம், அப்படியே வாழ்ந்தேன். 1.5 வருஷம் கழித்து சம்பளம் ஏற்றி கொடு, நான் ஆடெல்லாம் ஃபுல்லாக கட்டி அதுக்குள்ளே இறக்குறது, அந்த ஜாமான்லாம் கொட்டுறது, அவிக்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். சம்பளம் ஏற்றி கொடுன்றவனா, இல்லை இதுதான் தருவோம், இதுக்கு மேலே சம்பளம் கிடையாது, அப்புறம் நீ எத்தனை வருஷம் வேலை பார்த்தாலும் நீ வெளியாள், உனக்கெல்லாம் விசா டிக்கெட்டு கிடையாது, நீனா தான் ஊருக்கு எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் உன் சொந்த டிக்கெட்டில் தான் போகணுன்னு. எனக்கு நல்லா அங்கே அரபு இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிட்டேன். தூக்கி இக்காமா விட்டு அடிச்சுட்டு உடனே என்னை ஊருக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி இக்காமா இப்படி விட்டு அறிஞ்சேன். நேராக போய் ஒரு யெமனி தான் அந்த இதுக்கெல்லாம் ஹெட்டு, கொய்த்தி மாதிரியே இருப்பான் அந்த ஆள். நேராக போய் அங்கே நான் மூக்கில் இப்படி பட்டுருச்சு, ஷா அதை அப்படி இப்படின்னா நான் ஊருக்கு போகணும், இங்கே டிக்கெட்லாம் நீ தரமாட்டேன்ட்ட அப்படி இப்படின்னோடனே அவன் கொஞ்சம் தன்மையாக நல்லவன், கோவப்படாமல். அப்புறம் 3 பேர் பார்ட்னர் அந்த கொய்த்திங்க, அதில் 2 பேர் ஓகே ஆகிட்டாங்க. ஒருத்தவன் ஒண்டி விட மாட்டேன்னா, அவன் தான் 1.5 வருஷம் வேலை பார்த்துட்டான். அப்புறம் என்ன ஊருக்கு அனுப்பினோன்னே கையில் காசு கீசுலாம் இல்லை, இருந்த காசுக்கு கொஞ்சோன்னு ஜாமானை வாங்கினேன். இதில் என்ன விஷயம்னா, Kuwait நான் அந்த கடையில் வேலை பார்க்கும் போது 300 ரூபா 200 ரூபா, சாரி 300 ரூபா 200 ரூபாங்கிற 20 தினாரு 30 தினாரு 15 தினாருக்கெலாம் வேலை பார்க்குற பங்காளிங்க ஒரு ஏரியாவில் வேலை பார்க்குறவங்கள எக்ஸ்ட்ரா சாயந்தரமாக நிறையா ஆடு வரும்ன்ட்டு அவங்க கம்பெனியில் வேலையை முடிச்சுட்டு நம்ம வண்டி போய் கூட்டிகிட்டு வந்து நம்ம கடையில் நைட்டு 20 தினாருக்கு ஒரு மாதத்துக்கு 20 தினாருக்கு வேலை பார்ப்பானுவோ. அவனுல என்ன பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்தது எல்லாம் எனக்கு நல்லா பழக்கமாயிட்டானோ பங்காளி. உண்மையிலே சும்மா சொல்லக்கூடாது, அங்கே உள்ள பங்காளியை நல்லா பழக்கம். அவனு என்ன பண்ணுறாங்க, நான் ஊருக்கு போகிறேன்னு தெரிஞ்சவொடனே அவன் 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 இடத்துல வேலை பார்க்குற இடத்துலேருந்து 2 வாட்சி 3 வாட்சி சாக்லேட்டு நிறைய ஜாமான் முட்டாய் கிட்டாயிலாம் அவனும் கொஞ்சம் கொஞ்சம் என்னை வந்து கொடுத்தானுவ. அதெல்லாம் கொடுத்தோன்னா நல்லா இதாயிடுச்சு நண்பா, பேக்கு நெறிஞ்சிருச்சு. எல்லோரும் வாங்கி கொடுத்தோன்னா அப்புறம் நான் எனக்கு கோபின்னு ஒரு இதில் உள்ள பையன் யார், அவர் டிரைவரு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஹெல்ப் பண்ணவன். காசு கொடுத்தாலும் இன்னைக்கு முடியும் அவன் நம்பரை நான் தேடுறேன், எனக்கு அந்த ஆள் நம்பர் கிடைக்கவே இல்லை. எந்த ஊர்னா கடலூர். கோபி பேர் நாங்கள் கூப்பிடுவோம், இளங்கோ. அவன் கடலூரில் ஆட்டோ ஓட்டின பையன். அந்த சைடு யார் இருந்தால் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவன் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. அவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவனை நான் மிஸ் பண்ணிட்டேன், எப்படி என்னங்கிறது தெரில. அப்புறம் நான் ஊருக்கு போகிறப்ப ஒரு சின்ன செல்லு காசு கொடுத்து 12 தினார் 15 தினாருக்கோ என்னமோ 6600 பானை செல்லுமாங்களா, இப்படி மவுஸ்லாம் இப்படி தள்ளுறது, மெமரி கார்டு ஃபஸ்ட்டு போட்டு பாட்டு கேட்குற செல்லு, அந்த செல்லு எல்லாம் வாங்கிக்கிட்டு செகண்ட் ஹேண்டு, புதுசு இல்லை. அப்போது நான் ஊருக்கு வரும்போது AN70, 72, 73 Nokia cell release ஆகி வெளியே எல்லார் கையிலையும் இருக்குது அந்த செல்லு. அந்த டயத்தில் நான் ஊருக்கு வரேன் மறு வருஷத்தில் 2007 வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கு பேக்கிங் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்து விட்றாங்க. நல்லபடியாக ஊருக்கு வரேன். எனக்கு அப்புறம் இன்னொன்று, இந்த கோபிங்கிறவன் இளங்கோ கடலூர் மாவட்டத்தில் தான் இருக்கிறான். ஆட்டோ கேப்ஸு கடலூர் தான் அவனுக்கு. அந்த ஊர் கடலூரில் யாரும் இருந்தால் சொல்லுங்கள். கடலூர் மாவட்டம், அது என்ன கடலூரா, இன்னொரு ஊர் பக்கத்தில் நண்பா, பரோட்டா கடையெல்லாம் நிறைய ரிஸ்ட்டாக இருக்கும். என்னமோ ஊர், நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அவன் நல்லா ஹெல்ப் பண்ணி, அவனும் அந்த கடையில் வேலை பார்த்த ஆள் தான். அந்த ஹோட்டலில் டெலிவரி சாப்பாடை கொண்டுட்டு போய் டெலிவரி கொடுக்குறான். அவனுக்குலாம் 120 தினார் சம்பளம், எங்களுக்கெல்லாம் 35 தினார் காசு கொடுப்பான். நிறைய உதவி பண்ணியிருக்கான், தங்கமான பையன். ஏன்னா அப்புறம் ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அதோடு அங்கே உள்ள இது எல்லாம் ஆயிடுச்சு, நல்லபடியாக வந்தாச்சு. வந்து முடிச்சுட்டு திருப்பி கொஞ்ச நாளில் 3-4 மாதத்தில் அங்கேருந்து நான் புருணை போனேன். புருணை போனது எப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக சோகம் இருக்குது அதுலேயும் பாருங்கள். ஏன்னா அது இந்தியாக்காரங்க ஹோட்டலில் நம்ம ஆளுங்கள்ட்ட வேலை பார்த்து அவ்வளோ அடிமைத்தனமான வேலை. அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye.